கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, மீனத்துல பெயர்ச்சியாகி இருக்க சனி பகவான் வந்து பாருங்க, உங்களுக்கு பாக்கிய சனியா வரார். இவ்வளோ நாள் வரைக்கும் கடகம் பட்ட கஷ்டம் ரொம்ப அலாதி அப்படின்லாம் எந்த அளவுக்கு வறுத்தெடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வறுத்தெடுத்தார் சனி பகவான். வாழ்க்கையே எங்களுக்கு முடிஞ்சிருச்சியா, ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செத்த பாம்பு மாதிரி ஆயிட்டோம் அப்படின்னு எத்தனையோ கடகராசி அன்பர்கள் ஜாதகம் பார்க்க வருவாங்க.
சொல்றீங்க.
சொல்லும்போது சொல்லுவாங்க, அட போங்கம்மா, ரிஷபத்துக்கு சூப்பராக இருக்குன்றீங்க, கடகத்துக்கு சூப்பராக இருக்குன்றீங்க, இது வரைக்கும் ஒன்றுமே நடக்கலையேம்மா அப்படின்னா, சனி வந்து பார்த்தீங்கன்னாம்மா மந்தன், நிதானமாக தான் செய்வான். கஷ்டம் கொடுக்கும்போதும் நிதானமாக தான் கொடுப்பான், ஆனால் ரொம்ப ஆழமாக கொடுப்பான். நல்லது கொடுக்கும்போதும் நிதானமாக தான் கொடுப்பான், ரொம்ப ஆழமாக கொடுப்பான். ஸோ கவலைப்படல. அதுக்கும் மேலே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 7 and 8, அதாவது கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அஷ்டமஸ்தானம் துஷ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் பாக்கியஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நிறைய கடகராசி அன்பர்கள் இவ்வளோ நாள் வரைக்கும் நல்ல வரனே கிடைக்கலையேப்பா அப்படின்னு எங்க இருக்கோம்மா, பிள்ளைங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க, பிள்ளைங்களாம் அழகா ஒரு மாசம் வந்து உங்க கூட இருந்து சந்தோஷமா உங்களை வந்து திருப்திப்படுத்திட்டு போவாங்க.
யோசிச்சிருந்தீங்க.
இப்போ இந்த வயசுல என்ன தேவைப்படும் உங்களுக்கு? அன்பு அரவணைப்பு தானே தேவைப்படும். அந்த அன்பும் அரவணைப்பும் ஈஸியாக கிடைக்கும். ஆரோக்கியத்துல மட்டும் சின்ன சின்ன உபாதைகள் வருது அப்படின்னா கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க கோயிலில் போய் கொஞ்ச நாள் உட்காருங்க, கொஞ்சம் நேரம் உட்காருங்க. கோயில்னா எந்த கோயில்மா? ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள் தாம்மா பார்க்க போகிறோம். என்னம்மா சனி பெயர்ச்சி பலன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி போட்டுட்டாங்களே, 29 மார்ச் 2025 சனி பகவான் பெயர்ச்சி ஆனாரு அப்படின்னு ஏகப்பட்ட வீடியோ பார்த்தோமே, நீங்கள் கூட பேசியிருந்தீங்களே அப்படின்னா உண்மைதாம்மா. அதாவது இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சியை வச்சே பெரிய கன்ஃபியூஷன் அப்படின்றது இருக்க தான் செஞ்சிச்சு. காரணம் என்ன அப்படின்னா, திருக்கணித பிரகாரம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 29 மார்ச் 2025 சனி பகவான் பயிற்சியானார். ஆனால் வாக்கிய பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா 6/3/2026 தான் வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி. இந்த வாக்கிய பஞ்சாங்கம் இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வர் கோயிலில் ஃபாலோ பண்ணுறாங்க. எல்லா நவகிரக ஸ்தலங்கள்லையும் வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆக இந்த வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி பகவான் இப்போதான் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பயிற்சியாகிறார். பொதுவாக வந்து பாருங்க, இந்த காலகட்டத்தில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போன மாதம், அதுக்கு முன் மாதம், அந்த போன வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர், அக்டோபர் இந்த மாதிரிலாம் பிறந்த குழந்தைங்களுக்கு நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ஜாதகம் எழுதும்போது, அம்மா எங்களுக்கு வாக்கிய பிரகாரம் எங்களுக்கு வந்து ஜாதகம் எழுதி கொடுங்க. ஏன்னா இன்றளவும் வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுற எத்தனையோ பர்சனாலிட்டிஸ் இருக்காங்க.
மீதி பகுதி பர்சனாலிட்டிஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லைம்மா எங்களுக்கு திருக்கணித பிரகாரமே எழுதி கொடுங்க அப்படிம்பாங்க. அப்போ என்ன ஆகுது, நாங்களே வந்து என்ன பண்ணுறோம், இந்த திருக்கணித பிரகாரம் கேட்குறவங்களுக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருக்க மாதிரி எழுதி கொடுக்குறோம் இப்போ இது வரைக்கும். இப்போ வாக்கிய பிரகாரம் கேட்குறவங்களுக்கு சனி பகவான் கும்பத்திலே இருக்க மாதிரி எழுதி கொடுக்குறோம். ஏன் இந்த மாதிரி கன்ஃபியூஷன்? ரெண்டு பஞ்சாங்கமும் கரெக்டு தானா அப்படின்னா, வாக்கியம் அப்படின்றது நம்மளோட சித்தர்களும் ரிஷிகளும் நம்மளோட மூதாதையர்களும் ஃபாலோ பண்ண ஒரு பஞ்சாங்கம். ஆனால் இந்த திருக்கணிதம் அப்படின்றது அட்வான்ஸ்டு வெர்ஷன் ஆஃப் வாக்கிய பஞ்சாங்கம். ரெண்டுமே ஃபாலோ பண்ணலாம், எதுவும் தப்பு இல்லை. ஆக எதுக்கு நான் இது சொல்றேன் அப்படின்னா, இந்த சனிப்பெயர்ச்சியை குறித்து உங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா அது தெளிவாகணும் அப்படின்றதுக்காக சொல்றேன், சரிங்களா? ஆக இந்த 6/3/2026 கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனத்துக்கு பயிற்சியாகிறார் வாக்கிய பிரகாரம். ஆக இந்த சனி பெயர்ச்சி யார் யாருக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, மீனத்துல பெயர்ச்சியாகி இருக்க சனி பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு பாக்கிய சனியா வரார். இவ்வளோ நாள் வரைக்கும் கடகம் பட்ட கஷ்டம் ரொம்ப அலாதி அப்படின்லாம் எந்த அளவுக்கு வறுத்தெடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வறுத்தெடுத்தார் சனி பகவான். வாழ்க்கையே எங்களுக்கு முடிஞ்சிருச்சியா, ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செத்த பாம்பு மாதிரி ஆயிட்டோம் அப்படின்னு எத்தனையோ கடகராசி அன்பர்கள் ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்கிறீங்க. நான் சொல்லுவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, சனி பாக்கிய சனியாக வரப்போறாரு அப்படின்னு. அந்த காலகட்டம் வந்துடுச்சு. அப்போ சனி பாக்கிய சனியாக வந்து என்ன பண்ண போறாரு, பேர்லேயே இருக்குல்லம்மா பாக்கியம் அப்படின்னு எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாமே கொடுக்க போறாருமா. இப்படி சொல்லும்போது சொல்லுவாங்க, அட போங்கம்மா, ரிஷபத்துக்கு சூப்பராக இருக்குன்றீங்க, கடகத்துக்கு சூப்பராக இருக்குன்றீங்க, இது வரைக்கும் ஒன்றுமே நடக்கலையேம்மா அப்படின்னா, சனி வந்து பார்த்தீங்கன்னாம்மா மந்தன், நிதானமாக தான் செய்வான். கஷ்டம் கொடுக்கும்போதும் நிதானமாக தான் கொடுப்பான், ஆனால் ரொம்ப ஆழமாக கொடுப்பான். நல்லது கொடுக்கும்போதும் நிதானமாக தான் கொடுப்பான், ரொம்ப ஆழமாக கொடுப்பான். ஸோ கவலைப்படாதீங்க, புரியுதுங்களா? அதுக்கும் மேலே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 7 and 8, அதாவது கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அஷ்டமஸ்தானம் துஷ்ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் பாக்கியஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நிறைய கடகராசி அன்பர்கள் இவ்வளோ நாள் வரைக்கும் நல்ல வரனே கிடைக்கலையேப்பா அப்படின்னு யோசிச்சிருந்தவங்களுக்கு நல்ல வரன் கிடைச்சிடும். என்னம்மா சனி வந்து திருமணத்துக்கான கிரகமா? திருமணத்தை கெடுக்கிற கிரகம் கிடையாதுங்க. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. திருமணத்தை அவன் ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அவன் கெடுக்கிறதே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு ஆல்ரெடி பழக்கப்பட்ட உறவு முறைகள் மூலியமா என்னால் கொஞ்சம் தான் கஷ்டம் கொடுக்க முடியும். புதுசாக உன் வாழ்க்கையில் ஒன்றத்தை திணிச்சு அது மூலியமாக தான் நான் நிறைய கஷ்டத்தை கொடுக்க முடியும் அப்படின்றது தான் சனியினோட குணாதிசயம். அவன் எப்பயுமே திருமணத்துக்கு கெடுக்கிறது கிடையாது. அதுக்கும் மேலே இப்போ அவன் பாக்கிய சனியாக வந்திருக்கிறதுனால அழகான ஒரு வரனை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவான். புரியுதுங்களா? ஹிடன் ரிலேஷன்ஷிப்பில் மாட்டி கஷ்டப்பட்டு அவங்களால அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அவங்களால கோர்ட்டுக்கு கேஸு அப்படின்னு சுற்றிட்டு இருக்காங்க. நிறைய செலிபிரிட்டிஸ் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப உழைப்பால் பெரிய லெவலில் அவங்களோட திறமையினால சாதனை படைச்சிருப்பாங்க. ஒரு தேவையில்லாத ஒரு சஞ்சலம் சபலம் இதனால் மாட்டிகிட்டு இருப்பாங்க. அது வந்து நம்ம வந்து அவங்களோட கெட்ட நேரம் அப்படின்னு சொல்லலாம்.
அது வந்து நியாயமா தப்பு அப்படின்லாம் நம்ம வந்து யாரையும் கமெண்ட் பண்ணக்கூடாது. அவங்கவுங்களோட சுய வாழ்க்கை அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானட்ஸ் ரொம்ப சரியா இல்லை அப்படின்ற பட்சத்தில் கெட்டு போயிருக்காங்க அப்படின்னும் போது என்ன எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், கோயில் கர்ப்பகிரகத்தில் இருக்கவங்களை கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாக்கடையில் தள்ளி விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ அந்த மாதிரிலாம் ட்ராப் பண்ணி கஷ்டப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா கடகராசி அன்பர்கள் இப்போ அதுலேருந்து விமோச்சனம் அப்படின்றது கிடச்சிடுமா, கவலைப்பட வேண்டாம். பொதுவாக கடகம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது தப்பு செய்யறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. இப்படிப்பட்டவங்க ட்ராப் ஆயிருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து வெளியே வந்துடுவீங்க. கவலைப்படாதீங்க, தைரியமாக இருக்கலாம். சரிங்களா? அதுக்கும் மேலே சனி பாக்கிய சனி அப்படின்னும் போது 9ஆம் பாவம் அப்படின்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேங்க ஒரு விஷயம், அந்த விஷயம் இவ்வளோ நாள் வரைக்கும் நடக்கவே இல்லை, அந்த விஷயம் நடந்துருச்சுங்க. இது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஸ்கூல் போகும்போது இல்லை ஒரு ஸ்கூல் போகும்போதே ஏற்படக்கூடிய ஒரு மனசில் ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு, ஒரு சிலருக்கு காலேஜ் போகும்போது ஒரு பெரிய கன்சர்னை பார்ப்போம், இந்த இடத்துல நம்மளுக்கு வேலை கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும்ப்பா அப்படின்ற மாதிரி யோசிப்போம் இல்லைங்களா? அந்த இடத்துல வேலை கிடைச்சா நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம், என் ஜென்மமே சாபல்யம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு யோசிப்போம். இப்போ நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூல் போகும்போது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் அரவிந்த் சாமி சார் வீடு, ஜெயலலிதா அம்மா வீடு எல்லாம் பக்கத்துலேயே, ரஜினிகாந்த் சார் வீடு எல்லாம். அப்போ ரோட்ல அரவிந்த் சாமி சார் நிற்பார், அவ்வளோ அழகாக இருப்பார், வெள்ளை வெளேல்னு இருப்பார். அவர் வந்து அவரே ரொம்ப சின்ன பையன்தான், ஆனால் அப்போ கார் ஓட்டுற அளவுக்கு அவர் வந்து ஒரு காலேஜ் முடிச்சிருப்பாரா என்னன்றது தெரியல, ரொம்ப அழகாக இருப்பார். இப்போ எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் இருப்பார். அவருக்கெல்லாம் வயசே ஆகலை. அவர் வந்து டாட்டா காமிச்சிருக்காரு. நாங்கள் ஸ்கூல் போகும்போதுல எங்கள் அக்காலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அரவிந்த் சாமி சாரை பார்த்துட்டு அவளுக்கு கல்யாணம் ஆகும்போது எங்கள் அக்கா ஒரே வார்த்தை சொன்னா, அரவிந்த் சாமி மாதிரி மாப்பிள்ளையை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னா. எங்கள் அம்மா எங்கே போவாங்க, ஊரெல்லாம் தேடினாங்க, ஊரெல்லாம் தேடினாங்க, மலேசியா சிங்கப்பூர் வரைக்கும் தேடினாங்க அரவிந்த் சாமி மாதிரி ஒரு பையன் கிடைக்கணும்னு, கிடைக்கவே இல்லை. அப்புறம் எங்கள் மாமா ரொம்ப ஸ்மார்ட்டாக தான் இருப்பார். இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன வயசுல ஏற்பட்ட பாதிப்பு, அந்த சின்ன வயசுல பார்த்து ஆசைப்பட்டது. ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்க பையனை எங்கன்னா ஒரு நிறைய மாப்பிள்ளை, ஒரு 400-500 மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க. அவள் அட்வொகேட் வேற, அப்புறம் அந்த மாதிரி ஒரு பையன் அட்வொகேட்டாக இருக்கணும், ரூல்ஸ் வேற, ஏகப்பட்ட ரூல்ஸ். அந்த மாதிரி ஒரு பையன் அரவிந்த் சாமி மாதிரி இருக்கணும், அவன் அட்வொகேட்டாக இருக்கணும், வசதியாக இருக்கணும், எங்கே போவாங்க, புதுசாக நம்ம உருவாக்க தான் உருவாக்கணும் இல்லைங்களா? ஆனால் அப்படியும் எங்கள் அம்மா தேடி கண்டுபிடிச்சி அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கட்டினாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எதுக்கு இது சொல்கிறேன், அந்த சின்ன வயசில் நம்ம ஆசைப்படுறது அந்த மாதிரி நம்ம ஏதாவது நீங்கள் கடகமாக இருக்கீங்களா, சின்ன வயசில் இந்த மாதிரி ஒரு பையனை தான் கட்டணும், இந்த மாதிரி ஒரு கார் வாங்கணும், இந்த மாதிரி ஒரு டாக் வாங்கணும். நானும் சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூல் போகும்போது இந்த தயாநிதி மாறன் சார் வீடெல்லாம் அந்த வழியாக தான் நாங்கள் ஸ்கூல் போவோம். அங்கே ஒரு டாக் இருக்கும், ஒரு ஆஷ் கலரில், அது ஒரு ஃபாரின் டாக். அந்த டாகை பார்த்து இந்த டாக் மாதிரி நம்ம வேணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டிருக்கேன். இப்போ எங்கள் வீட்டில் 4 ஹஸ்கீஸ் இருக்காங்க. அந்த மாதிரி அந்த சின்ன வயசில் நம்ம பார்த்த ஆசைகள், இந்த மாதிரி ஆசைப்படுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி chronic desires, long standing desires, ரொம்ப நாளாக இது இருந்தால் போதும்பா அப்படின்னு ஆசைப்பட்டது ஏதோ ஒன்று நம்மளுக்கு கிடைக்கும். சூப்பர்ல. ஸோ அதை உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை எக்ஸாம்பிள்ஸ் நான் சொன்னேன். சரி, அதுக்கும் மேலே சனி பகவானோட பார்வை மூணாம் பாவத்தை பார்க்குறார். தம்பி தங்கச்சி இருக்காங்கன்னா சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவலில் இருக்கும். ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் இருக்கும். முழுசும் தம்பியை நான் நம்புறோம் அப்படின்னா லைட்டாக ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. முழுசும் நம்பாதீங்க. அதாவது தம்பி தங்கச்சி இருக்காங்க, அவங்கள நம்பி நான் ஒரு முழு ஸ்தாபனம் ஒப்படைச்சிருக்கேன் அப்படின்னா அதில் நம்மளோட பார்வைகள் அப்படின்றதும் இருக்கணும். புரியுதுங்களா? பார்வை இருக்கு அப்படின்னா அந்த தொழில் நல்லா முன்னேறும். முழுசும் விடும்போது அவங்களுக்கு அனுபவம் கம்மி இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக சொல்றேன். அதுக்கப்புறம் ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு. ருணரோக சத்ருஸ்தானம். கடன் இல்லாத, நோய் இல்லாத, எதிரி இல்லாத ஒரு வாழ்க்கையை அவர் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. இவ்வளோ நாள் வரைக்கும் எனக்கு கடுமையான நோய் இருக்குப்பா, மருந்து மாத்திரை சாப்பிட்டோம் ஒன்றும் கேட்கல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வைத்தியம் பலிதமாகும். கடன் அடைக்கணும் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல்லாம் இருக்குன்னா அதை வியாபாரம் பண்ணி நம்ம கடனை அடைக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பேங்க் லோன் இல்லை ஒரு நம்ம உறவுக்காரங்கிட்ட வட்டி கம்மியாக நம்ம வாங்கி கடனை அடைக்கிறதுக்கான வழி வாய்ப்பு உண்டு அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல லாபம் அப்படின்றது வரும். நிறைய வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான நிறைய பேருக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ஒரு கார் வாங்குறதுக்கு இந்த மாதிரியான பிராப்தம்லாம் இருக்குது. கவலையே பட வேண்டாம். அதுக்கும் மேலே இப்போ ரொம்ப வந்து படிக்கிற பிள்ளைங்க அப்படின்னா இது வந்து பொதுவான பலன்மா. இப்போ படிக்கிற பிள்ளைங்க அப்படின்னா செய்யக்கூடிய தொழிலில் நல்ல லாபம் அப்படின்றது வரும். ஹார்ட் ஒர்க் பண்ணால் போதும். இப்போ நாங்கள் வந்து சின்ன பிள்ளைங்கம்மா, நாங்கள் வந்து ஒரு 10th படிக்கிறோம், +2 படிக்கிறோம், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் படிங்க, கொஞ்சம் படித்து நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிடுவீங்க. ஓகேவா? கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா சனியே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறார். அப்போ கவலைப்பட வேண்டாம். புக்கே தொடாமல் நான் ஹிஸ்ட்ரி கேள்வி கேட்டால் நான் போய் சயின்ஸ் எழுதினானே என்ன பண்ண முடியும், எனக்கு அது எழுதுறது கூட தெரியலப்பா அப்படின்றவங்களா இருக்கீங்களா? கொஞ்சமாவது படிங்க. ஒரு கேள்வினா அது சம்மந்தப்பட்ட ஒரு 4 பாயிண்ட்ஸாவது படிங்க, ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். இது படிக்கிற பிள்ளைங்களுக்கு. இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப நாள் ஆசைப்பட்ட உங்கள் குடும்பத்தில் மரியாதை அப்படின்றது கிடைக்கும். உங்கள் கணவர் சொல்லுவார், என் ஒய்ஃப் மாதிரி யாருமே இல்லைப்பா. உங்கள் குழந்தைங்க சொல்லும், எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஐடியலான மதர், எங்கள் அம்மா இல்லைன்னா நாங்கள் இல்லை அப்படின்ற வார்த்தை, இந்த ஒரு வார்த்தை போதும் கடகத்துக்கு தலையில பெரிய ஐஸ் பாரே வச்ச மாதிரி அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி உங்களுக்கு குட்டி குட்டி கிஃப்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சரிம்மா, இப்போ ஹவுஸ் ஒய்ஃப் சொல்லிட்டீங்க, நாங்கள் ஒர்க் பண்ணுற லேடிஸ் எங்களுக்கு எப்படி இருக்குது? ஹையர் அஃபிஷியல்னால வந்த பிரச்சனை, ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்கள் மேலே பழி பாவம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் இருந்தெல்லாம் கம்ப்ளீட்டாக விமோச்சனம் அப்படின்றது வந்துடும். நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. சரி, எங்களுக்கு வயசு வந்து 70ஆவதுமா 80ஆவதுமா, எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்கு பிரியமான சில விஷயங்கள் நடக்கும். அதாவது சொந்தம் பந்தம், நாங்கள் எங்கே இருக்கோமா, பிள்ளைங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க, பிள்ளைங்களாம் அழகாக ஒரு மாதம் வந்து உங்கள் கூட இருந்து சந்தோஷமாக உங்களை வந்து திருப்திப்படுத்திட்டு போவாங்க. இப்போ இந்த வயசுல என்ன தேவைப்படும் உங்களுக்கு? அன்பு அரவணைப்பு தானே தேவைப்படும். அந்த அன்பும் அரவணைப்பும் ஈஸியாக கிடைக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன உபாதைகள் வருது அப்படின்னா கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க கோயிலில் போய் கொஞ்ச நாள் உட்காருங்க, கொஞ்சம் நேரம் உட்காருங்க. கோயில்னா எந்த கோயில்மா? ஒன்று ஹனுமன் கோயிலில் போய் உட்காருங்க, இல்லை சிவன் கோயிலில் போய் உட்காருங்கம்மா.
சரிம்மா, இப்போ நாங்கள் மாற்றுத்திறனாளிகள் எங்களுக்கு எப்படி இருக்குது? நீங்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் கொஞ்சம் உழைக்கிறீங்க அப்படின்னா நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்றது வரப்போது, கவலைப்பட வேண்டாம். நாங்கள் திருநங்கைகள் திருநம்பிகள் எங்களுக்கு எப்படிம்மா இருக்குது அப்படின்னா, நீங்கள் திருநங்கைகள் திருநம்பிகளாக இருந்தாலும் கடகமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்ட ஏதோ ஒன்று உங்கள் கைக்கு வருமா, கவலைப்படாதீங்க, தைரியமாக இருக்கலாம். ஆக சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா போதும், இந்த சனி பயிற்சி எக்ஸலண்ட்டாக இருக்குது. வாழ்த்துக்கள். ஆக இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒரு பொதுவான பலன்கள், கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா 50%மா. உங்கள் சுய ஜாதகம் பகுதி 50%. உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசை நடக்குது, தசநாதன் வலுத்து இருக்கான் அப்படின்னா 100க்கு 100% நான் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படின்றது வரும்மா. இப்போ தசநாதன் வலுவடைஞ்சி இல்லை, ரொம்ப வந்து வீக்காக இருக்கான், இல்லை கெட்டு போயிருக்கான் அப்படின்னும் போது ஏறக்குறைய 30 to 40% பலன் அப்படின்றது ஒரு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுமா? நாங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கணும். இப்போ வீடு கட்டணும், இல்லை திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பார்க்கணும், குழந்தை IVF try பண்ணிகிட்டே இருக்கோம் கூடலை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, வீட்டில் செய்வினை ஆற்றல் இருக்கா அப்படின்ற சந்தேகம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயம், தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையான்னு தெரியல, இதுக்கெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்குறாங்க. இது கண்டுபிடிக்க முடியுமா? தாராளமாக கண்டுபிடிக்க முடியும். ஆக இந்த மாதிரி பல முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாமா. ஆக உங்கள் சுய ஜாதகத்தை என்கிட்ட வந்து அனலைஸ் பண்ணிக்கணும், ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.